வாராகியம்மனையே போற்றி. நான் உங்கள் குருஜி ஆனந்தன். இப்போ வந்து பண விஷயம், ஒரு இடத்துக்கு போகிறோம், நமக்கு பணம் கிடைக்கணும் அப்படின்னும் போது அதுக்கு வந்து நம்ம என்ன மாதிரி ஒரு வாய்ப்புகளை நம்ம உருவாக்கணும்னு நிறைய பண வசியத்துக்குரிய பொருட்களை, தாந்திரிய பொருட்களை பையில் வச்சுக்கிற பற்றிலாம் நிறையா உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் நம்ம வந்து ஒரு தாந்திரிய பொருட்களில் அந்த ஈர்ப்பு சக்தியை, பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்திகளை வந்து பெரும்பாலும் மகாலட்சுமிக்கு வந்து அந்த கமலே கமலாலேயே அப்படிங்கிறது வந்து ரொம்ப பவரான மந்திரம். அது வந்து ஹோமத்தில் வந்து அந்த மந்திரத்தை சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதை பற்றி நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம்.
ஓம் நம சிவாய.
இப்போ பொதுவாக வந்து மகாலட்சுமியை ஈர்க்கிறதுக்கு சில 108 பொருட்களை சொல்லியிருக்காங்க. அதில் இந்த marikolundu இதுவும் ஒன்று. இந்த marikolundu வந்து பூஜை ரூமில் நம்ம வச்சு பூஜை பண்ணிவிட்டு இதை ஒரு முனியை மட்டும் எடுத்து நம்ம பைக்குள்ளே வச்சுட்டு போனோம்னா அன்றைக்கு நமக்கு தேவையான பணம் நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறோம், இல்லை ஏதோ ஒரு தொழில் பண்ணுறோம், அன்றாட வருமானம் பார்க்குறோம், சில்லறை வியாபாரம் பார்க்குறதுக்காக டூ வீலரில் பொருட்களை எடுத்துகிட்டு வெவ்வேறு இடங்களுக்கு போகிறோம்னா இந்த மாதிரி marikolundu நம்ம வந்து அந்த பொருள்களோடு சேர்ந்து இதை வச்சுட்டு போனோம்னா என்ன ஆகும், இது வந்து ஈர்க்கும், இறை சக்தியை ஈர்க்கும். இப்போ ஹோமத்தில் வந்து மகாலட்சுமிக்கு ஒரு மந்திரம் சொல்லுவாங்க. கமலே கமலாலயே பிரசீத பிரசீத ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியை நமக அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த மகாலட்சுமி மகா மந்திரத்தை நாம் சொல்லலாம், அல்லது ஓம் மகாலட்சுமியை நமக அப்படின்னு சொல்லலாம். இந்த குபேர மந்திரமாகிய யட்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதானிய பதையே தனதானிய நிதையே குபேராய நம அப்படிங்கிறதையும் சொல்லலாம். அதே வந்து குபேரனுக்கு பக்கத்தில் 2 பேர் இருப்பாங்க, இப்படி இப்படி வச்சுக்கிட்டு நிற்பாங்க. நம்ம புத்தர் அந்த இது மாதிரி நிற்பாங்க. அவங்களுக்கு பேர் வந்து சங்கநிதி பதுமநிதி. இந்த சங்கநிதி பதுமநிதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த குபேரனையும் மகாலட்சுமியும் சங்கநிதி பதுமநிதியையும் நம்ம நினச்சிட்டு இந்த marikolundu அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு எடுத்துகிட்டு போய் உங்கள் பொருள்கள் விற்பனை செய்யக்கூடிய பொருட்களோட சேர்ந்து வச்சுட்டு போனீங்கன்னா ஜனங்களை ஈர்த்து அந்த பொருளை வாங்க வைக்கும். ஈர்ப்பு சக்தி உள்ள ஒரு பவர் வந்து இந்த மரிக்கொழுந்துக்கு இருக்குது. அதனால இது வந்து இதனுடைய வாசமே வந்து marikolundu வாசம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வாசமே வந்து மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் தரக்கூடியது. இது வந்து அன்பு, பாசம், நேசம், நெருக்கம் இதுகளெல்லாம் கொடுக்கக்கூடியதுங்கிறதுனால பெண் பார்க்க போகிறவங்களும் இந்த மாதிரி மரிக்கொழுந்தை எடுத்துகிட்டு போனாலும் அந்த பெண் வரன் பார்க்கக்கூடிய இடத்துல அந்த பெண்ணுடைய அந்த ஈர்ப்பு சக்தி நமக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கும். நல்ல வரன் பார்க்குறதுக்கு வாய்ப்புகளையும் கொடுக்கும். இதை தொடர்ந்து பயன்படுத்தி பார்த்துட்டு இந்த மரிக்கொழுந்தை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை வளமான சூழ்நிலையை உருவாக்குங்க. பெரும்பாலும் இதை வந்து பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போனீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு அபரிவிதமான பலன் உண்டு. இது வந்து ஆகர்ஷண சக்தி உள்ள ஒரு பொருள். இந்த பொருளை பயன்படுத்துங்க. அதே மாதிரி நம்ம சோப்பு போடுறோம். அந்த சோப்பை வந்து marikolundu வாசமுள்ள சோப்புகளை போட்டாலும் நம்ம உடம்புல வந்து அந்த வசிய சக்தி கிடைக்கும், ஆகர்ஷண சக்தியும் கிடைக்கும். தொடர்ந்து இதை பயன்படுத்தி பார்த்து வளமாக இருங்க, நலமாக இருங்க. நல்லதே நடக்கும், அது நன்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.